சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மக்கள் அதிகார கழக பொதுச் செயலாளர் திரு வெற்றிவேல் செழியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
தேர்தல் ஆணையம்
பல விஷயங்களை வந்து புதுசாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்ற ஒரு கொண்டு வராங்க. இதுல வந்து பல விதமான விதிமுறைகள், சர்டிபிகேட்ஸ் எல்லாம் வந்து வெவ்வேறு பிறப்பு சான்றிதழ், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து கொண்டு வராங்க. இதன் விளைவாக நிறைய பேருக்கு வாக்குரிமை போகும், வேறு மாநிலத்தவர்களுக்கு வாக்குரிமை இங்கே தமிழகத்துல கிடைக்கும். இந்த மாதிரி தான் எல்லா மாநிலத்திலையுமே நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான செய்திகள் வருது. இது எந்த அளவுக்கு பாசிபிள், இது எந்த மாதிரியான சிக்கல்களை ஏற்படுத்தும், இதுக்கு இதை தடுப்பதற்கு என்ன செய்ய முடியும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே எங்கள் அமைப்பு சொல்லிட்டு வர்றது பிஜேபி, மோடி, ஆர்எஸ்எஸ் இந்த கும்பல் ஒரு பாசிச கும்பல்னு சொல்றோம். இவங்க அரசு நிறுவனங்களை வளைத்து வைத்துக்கொண்டு தங்களுடைய அரசியல் நோக்கங்களுக்காக அதை வேலை செய்ய வைக்கிறாங்க அப்படின்றத நம்ம. இன்னொரு பக்கம் தேர்தல் வெற்றி அப்படின்றது இவங்களுக்கு இருக்க செல்வாக்குனால அவங்க வெற்றி அடையலை. அப்போ பல்வேறு தகுதி திட்டங்களை, பல்வேறு மோசடிகளை செய்து தான் அவர்கள் வந்து வெற்றி அடைகிறாங்க. அப்போ உண்மையில் இவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு என்பது இல்லைன்றதை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். அதனுடைய ஒரு பகுதியாக தான் அதை பார்க்கணும். உதாரணமாக தேர்தல் ஆணையம் அப்படின்றது வந்து இன்னைக்கு பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. பிஜேபி என்ன சொன்னாலும் அதை கேட்கின்ற ஒரு நிலைமையில தான் தேர்தல் ஆணையம் இருக்குன்றதை புரிஞ்சுக்கணும். இந்த தேர்தல் ஆணையம் அப்படின்றதும் தேர்தல் ஆணையரை தேர்வு செய்வது அப்படின்றதும் யார் கையில் இருந்துச்சு? அதுக்கு ஒரு குழு இருக்குது. என்ன குழு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, எதிர்க்கட்சி தலைவர், பிரதம மந்திரி, இந்த மூன்று பேரும் சேர்ந்து தான் தேர்தல் ஆணையரை வந்து தேர்வு செய்வாங்க அப்படின்றது அதற்கான குழு. இப்போ இந்த முறை எப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிர்க்கட்சி தலைவரே இல்லாமல் ஒரு தேர்வு செய்யப்பட்டிருக்கார் தேர்தல் ஆணையர். ஏன் எதிர்க்கட்சி தலைவர் போகலன்னா, எதிர்க்கட்சி தலைவர்கிட்ட நாளைக்கு தான் தேர்தல் ஆணையர் தேர்ந்தெடுக்க போகிறோம்னா, இன்னைக்கு இரவு ஒரு லிஸ்ட்டை கொடுத்து, எவ்வளோ லிஸ்ட்டு, ஒரு 300 பேருக்கு மேலே அடங்கிய லிஸ்ட்டை கொடுத்து, இந்த லிஸ்ட்டில் ஒருத்தரை செலக்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இது தெரியுது. இப்போ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்யும் போது சஸ்பெண்ட் பண்ணும்போது என்ன செய்வாங்கன்னா, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது, சஸ்பெண்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அதுக்கான வாய்ப்பே கொடுக்காம இன்றைக்கி சாயந்தரம் நோட்டீஸ் கொடுத்துட்டு நாளை காலையில் அங்கே போகணும்னு சொல்லி கொடுப்பான். அப்போ நீங்கள் யோசிக்கிறதுக்கோ அல்லது இது சம்மந்தமாக வந்து உங்களுக்கு தப்புன்னு பட்டு நீங்கள் பதில் கொடுக்குறதுக்கோ எந்த வாய்ப்புமே இல்லாமல் செய்வாங்கல்ல, அதே மாதிரி செஞ்சுருக்காங்க அவங்க, பிஜேபி செஞ்சிருக்கு. அதனால் அவர் வந்து எதிர்க்கட்சி தலைவர் போகலை, புறக்கணிச்சிட்டார். இன்னும் சௌரியமாக போச்சு அப்படின்ட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து இன்றைக்கி வந்து அதை வந்து அவங்களுக்கான ஆளை தேர்வு செஞ்சு வச்சுக்கிட்டாங்க. இந்த தேர்தல் ஆணையர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அமித்ஷாவுடைய உள்துறை அமைச்சகத்தில் வேலை செய்த ஒரு அதிகாரி அப்படின்னு சொல்கிறாங்க. அமித்ஷாவுக்கு வேண்டிய ஒரு ஆள் தான் இன்றைக்கு தேர்தல் ஆணையராக இருக்கான்னு சொல்கிறாங்க. இப்போ முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்தை வளைத்து தன் கையில் வைத்துக்கொண்டு அதன் மூலமாக பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகளை செஞ்சுக்கிட்டு வராங்க அப்படின்றத பார்க்கணும். அதில் தான் இந்த பல்வேறு அம்சங்களை பார்க்குறோம் இல்லைங்களா. நீங்கள் பீகார் தேர்தலில் இவங்க யாரெல்லாம் அவங்க ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்றத அவங்க நினைக்கிறாங்களோ அவங்கள பூரா அதிகபட்சம் அதில் முஸ்லீம்கள் தான் அதிகம். அவங்கள பூரா என்ன செய்கிறாங்கன்னா வாக்கு சீட்லேருந்து எடுக்கிறாங்க. அதெல்லாம் பெரும்பகுதி முஸ்லீம், கிட்டத்தட்ட 70 லட்சம் பேர்ன்றது சொல்கிறாங்க. எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா இது எடுத்துட்டு எது அவங்க சொல்கிறது பல்வேறு காரணங்கள் சொல்லுவாங்க. இவங்களுக்கு தகுதி இல்லை, அது இல்லை, இது இல்லை, எலிஜிபிள் இல்லை, இவங்கெல்லாம் வேறு நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி அதை வெளிப்படையாக இப்படி சொல்ல மாட்டாங்கல்ல, அப்படி நீக்கிறாங்க.
ம். ம்.
அதற்கு
ஆனா தேர்தல் ஆணையத்தினுடைய உரிமையை மீறி தேர்தல் ஆணையம் வந்து நிறைய இடங்கள்ல செயல்படுறாங்கன்னு சொல்லியும்
அதைத்தான் சொல்கிறேன், தேர்தல் ஆணையத்துக்கு என்ன ஒரு விதி இருக்கோ அந்த விதியை தேர்தல் ஆணையமே மதிக்கிறது இல்லை. அதான் சொல்கிறேன், அதை வந்து அந்த விதியை மீறுவது தான் தேர்தல் ஆணையத்தினுடைய பணியாகவே நிற்கிறது.
அது ஒரு தனியார் இதா இருக்கிறதுனால, அதாவது ஒரு ஆட்டோனமஸ் மாதிரி செயல்படுறதுனால அதை கேள்வி கேட்கறதுக்கான எதுவும் இல்லைன்னு ஒரு சில கருத்துக்கள்.
ஆமாம்,
அது
அதெல்லாம் பொய், அதெல்லாம் காலம், அதெல்லாம் வந்து காலாவதி ஆகி போச்சுங்க.
ம்.
தேர்தல் ஆணையத்துக்கும் தனியாக இருக்குது, அது வந்து யாரும் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்றதெல்லாம் சிரிக்க தான் வருது.
ம்.
ஏன்னா இது நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ பீகாரில் நடந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம். அதுக்கடுத்து நீங்கள் இப்போ மேற்கு வங்கத்தில் என்ன நடந்துக்கிட்டுன்னு தெரியும் உங்களுக்கு. பங்களாதேசின்னு பேசுகிறான், பங்களாதேசி பேசுகிறவன்றான். பங்களாதேசின்னு ஒரு மொழியே கிடையாது. இப்போ வங்க மொழிகள் பேசக்கூடிய நபர்களே வந்து அவங்க தமிழர்கள் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு தேசிய இனம் அது. அந்த அந்த வங்க மொழி பேசுகின்றவர்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு கருதி அவங்கள வந்து அந்த இனம் வந்து ஒரு ஒரு ஜனநாயகபூர்வமான ஒரு தனி தேசிய இனத்தை வந்து ஒழிச்சு கட்டுற நடவடிக்கைன்னு எடுத்துட்டு இருக்காங்க. அந்த மொழி பேசுகிறவங்கள பூரா எந்த இடத்துல கண்ட இடத்துல அடிக்கிறது பண்ணுறது, அவங்கள வந்து வாக்கு சீட்டிலேருந்து எடுக்கிறது, அவங்கள வந்து நாடு கடத்துறது, முக்கியமாக நீ ஏன் இங்கே இருக்க, நீ வந்து வங்காளத்துக்கு போகணும்னு சொல்லி நாடு கடத்துறது, இதையெல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்தின் மூலமாக மோடி அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தேர்தல் ஆணையம் அப்படின்றது முழுக்க முழுக்க மோடியினுடைய, பிஜேபியினுடைய, ஆர்எஸ்எஸ்னுடைய கைப்பாவையாக செயல்படுது. தமிழ்நாட்டில் நாளைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, தமிழ்நாட்டில் இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதாவது இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சார், தமிழ்நாட்டுல ஏற்கனவே இங்க வட மாநில தொழிலாளர்கள் வந்து வேலை செய்யறாங்க. வட மாநிலங்களும் தாண்டி எல்லா மாநிலத்தில இருந்தும் தமிழ்நாட்டுல வந்து வேலை செய்யறதுக்காக ஆட்கள் வராங்க. அவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கறது மூலமாக இந்த அரசியல் கிழமை மாறும் அப்படின்ற ஒரு அச்சம் இப்போ உருவாகி இருக்கு.
ஆமாம்,
ஆனா அதுக்கு வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள்லாம் வந்து சில கருத்துக்களை வைக்கிறாங்க. தொழிலாளர்களுடைய உழைப்பு மட்டும் வேணும், அவங்களுடைய ஓட்டு வேணாமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ இது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அதாவது வானதி சீனிவாசனை பற்றி அப்புறம் பேசுகிறேன், இது கண்டினியூட்டியில் பேசுகிறேன்.
ம்.
முதல்ல தொழிலாளி வர்க்கம் வந்து இங்கே வருவது, வேலை செய்வது, தொழிலாளிகள் பற்றிய வந்து நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. அந்த தொழிலாளிகளை வந்து தேர்தல் வெற்றி தேர்தலுக்காக பயன்படுத்துவதற்கு இல்லைங்களா, அதுக்கு ஒரு திட்டத்தை வந்து பிஜேபி வச்சுருக்காங்க. அது யார் மூலியமாகன்னு கேட்டிங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் மூலமாக. இங்கேயும் என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாட்டிலையும் 70 லட்சம் வாக்காளர்களை வந்து புதுசாக சேர்க்க போகிறோம். அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா வட மாநிலங்களிலிருந்து இங்கே வந்து வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள்னு சொல்கிறாங்க.
இதுக்கு ஒரு கிரிட்டீரியா, அதாவது ஒரு வாக்கு ஒரு மாநிலத்தில் அவர் வந்து வாக்காளராக மாறணும்னா அதுக்கு சில வரைமுறைகள் இருக்குது, சில விதிமுறைகள்லாம் இருக்குது. இங்கே அவர் ரெசிடென்டல், இங்கே அவருக்கு வீடு இருக்கணும், சொந்தமாக குடியிருக்கக்கூடிய எல்லா அமைப்புகள் இருந்தால் தான் அவர் வந்து வாக்காளராக இருக்க முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ ப. சிதம்பரம் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அவங்கெல்லாம் வெளி மாநிலங்கள்ல இருந்து வந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் வீடு எல்லாம் இருப்பிடம்லாம் வெளி மாநிலங்கள் இருக்குது, ஆகவே அவங்களுக்கு இது பொருந்தாதுன்னு சொல்கிறாரு அவர். அது தேர்தல் விதிப்படி சொல்கிறார் அவர். ஆனால் இந்த விதியெல்லாம் அவங்க மதிக்கிறது கிடையாது.
ம்.
அப்போ தொழிலாளி வர்க்கத்தை வந்து நீங்கள் ஓட்டு போடுற சக்தியாக மாற்றுவதை யாரும் அனுமதிக்க முடியாது.
ஆனா இப்ப திருப்பூர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வட மாநிலத்தவர்கள் வந்து ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு ஹப்பு மாதிரி இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அங்க தொழிலாளர்கள் தேவைப்படக்கூடிய ஒரு இதுவும் இருக்கு. இப்போ அந்த இடத்துல அரசாங்கமே வீடு கட்டி கொடுக்க போறதா இருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட 2 லட்சம் வடமாநில குடும்பங்களை வந்து அவங்களுக்கு வீடு வந்து அந்த இடத்துல கொடுக்க போறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வீடும் வந்துரும். அப்போ இந்த திட்டத்தின் கீழே அவங்களுக்கு வாக்குரிமையும் இதுல வந்து வந்துரும் அப்படின்லாம் சொல்றாங்களே சார்.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க.
ம்.
அதான் வாக்குரிமைகளுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, தமிழ்நாட்டில் ஓட்டு போடுவதற்கான விதிமுறைகள் என்னன்றதை பார்த்து தாராளமாக கட்டி கொடுப்பாங்க. கட்டி கொடுத்தா அந்த பார்த்தீங்கன்னா ரெசிடென்டல் இங்கே தான். ஆகவே எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு கணிசமான ஆட்களுக்கு எல்லாத்துக்கும் கட்டி கொடுக்க மாட்டாங்க. கணிசமான ஆட்கள் கட்டி கொடுத்தா அதை அவங்களுக்கு வேண்டிய ஆட்களுக்கு, அவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு, ஓட்டு நம்மளுக்கு தான் போடுவான்ற நம்புகிற ஆட்களுக்கு கட்டி கொடுப்பான். கட்டி கொடுத்து அதை வந்து நான் உனக்கு இவ்வளோ செஞ்சு கொடுத்துருக்கேன்ல, எனக்கு நீ ஓட்டு போடு, என்னோட ஆளை நீ இருன்னு சொல்லி மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
இதெல்லாம் இருக்குது. அதுக்கான எல்லா சாத்தியக்கூறையும் நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் நாம் இதை எந்த காரணத்தை கொண்டு அனுமதிக்க முடியாது தமிழ்நாட்டில். இது வந்து வெறுமனே ஓட்டு போகிறதில்ல, தமிழர்களுடைய உரிமையை பறிக்கின்ற நடவடிக்கை, தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சாரம் அனைத்தையும் பறிக்கின்ற நடவடிக்கை. உதாரணமாக தேர்தல் வெற்றி என்பது பிஜேபி கைக்கு போயிடுச்சுன்னா நீங்கள் தமிழர் கலாச்சாரம் பண்பாடு உங்கள் மண்ணை சார்ந்த நாகரிகம்லாம் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக அழிஞ்சு போயிடும். ஆகவே இதை நாம் எந்த வகை தொழிலாளி வர்றது வேலை செய்கிறதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம அனுமதிக்கின்ற விஷயமா இருக்குது, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் தேர்தல் அதில் ஓட்டு போடுறதுக்கான உரிமைன்றதை எக்காலமும் அனுமதிக்க முடியாது. தேர்தல் ஓட்டு போட்டு விட முடியாது. அப்படின்னு நீ வந்தாலும் பெரிய அளவில் போராட்டங்கள் பண்ணோம், தடுத்து நிறுத்தணும். போலிங் ஏரியாவில் வந்து அவன் உள்ளவே வர முடியாது, வரக்கூடாதுன்ற அளவுக்கு நம்ம போய் போராட வேண்டியது அவசியமாக இருக்குது. வானதி சீனிவாசனுக்கு நான் பதில் சொல்கிறேன். அவங்களுடைய தொழிலாளர் மீதான பற்று பயங்கரமாக அப்படியே மேலே புல்லரிக்குது எனக்கு. என்னென்னா, கொரோனா காலத்தில் தொழிலாளிகள் இங்கிருந்து நடந்து பல நூறு மைல்கள் நடந்தே போனாங்க. நடந்து போகும்போது ரயில்லையும் பஸ்லேயும் அடிபட்டு செத்த தொழிலாளிகள் நம்ம பார்த்தோம். அதற்கான நிவாரணமோ அந்த தொழிலாளியை பற்றியோ மோடியோ பிரதமரோ இதே வானதி சீனிவாசனை என்னைக்காவது பேசியிருக்காங்களா? இதே வடமாநில தொழிலாளர்கள் இங்கே வந்து வேலை செய்கிறாங்களே, அந்த வேலை செய்கிற இடத்த போய் வானதி சீனிவாசன் பார்த்துருக்காங்களா? அவங்களுக்கு எல்லா உரிமைகளும் கொடுக்கப்படுதான்றதை அவங்க கண்காணிச்சிருக்காங்களா? என்னைக்காவது கார்ப்பரேட் நிறுவனங்கள்கிட்ட போய் வந்து வடமாநில தொழிலாளிகள் படுற கஷ்டங்களை அவங்க சந்திச்சிருக்காங்களா? அதாவது விலங்குகளை விட மோசமாக அடைத்து வைக்கப்பட்டு, பட்டியல் அடைத்து வைக்கப்பட்டு வடமாநில தொழிலாளர்கள் வேலை வாங்கப்படுறாங்க. இதை பற்றி நான் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறேன் நான் முதல்ல. இப்போ தொழிலாளி வர்க்கத்தின் பிரதிநிதி மாதிரி இந்த அம்மா பேசுகிறாங்களே, ஏன் மோடி அவர்கள் வந்து தொழிலாளர்களுடைய உரிமைகள் குறிப்பாக சட்டங்களெல்லாம் நீக்கியிருக்காரு, 4 கோடுகளாக மாற்றிருக்காரு, அப்போல்லாம் நீங்கள் எங்கே போயிருந்தீங்க? அப்போ உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, உங்களுக்கு ஒரு வாக்கு வங்கி தேவைப்படும்னா மட்டும் நீங்கள் தொழிலாளிகளுக்கு வந்து நீலிக்கண்ணீர் வடிப்பீங்களா? நீங்கள் தொழிலாளியோடைய உழைப்பு வேணுமா ஓட்டு வேணாமான்னு கேட்குறதுலாம் அப்படி நல்ல டயலாக் நல்லா இருக்குது. ஆனால் அது யாரை ஏமாத்துற வேலைன்னு தான் அங்கே பார்க்க வேண்டியது இருக்குங்க. ஆக மொத்தம் இது வந்து தொழிலாளி வர்க்கத்தில் அதை ரெண்டாக பிரித்து பார்க்கணும். நீங்கள் தமிழ்நாட்டில் கூட சேட்டும் உழைக்கிற தொழிலாளி வர்க்கம் ஒன்றும் கிடையாது. தமிழ்நாட்டில் கூடிய சேட்டுகள் எல்லாருமே வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட ஆட்கள் தான். அவங்க வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு இங்கே வந்து கால் ஊன்றுவதற்கு எல்லா வகையிலும் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு அடியாள சப்ளை பண்ணுறதுலேருந்து பொருளாதார சப்ளை பண்ணுறதுலேருந்து எல்லா வகையிலையும் இன்றைக்கி திருப்பரங்குன்றம் பிரச்சனையில், முருகன் கோயில் பிரச்சனையிலையும் முழுக்க முழுக்க வந்து இந்த சேட்டுகளோட தலையீடு என்பது இருக்குது.
ம்.
ஆகவே அவர்கள் வந்து பெரிய அளவில் பணம் சப்ளை பண்ணுறது, அதுக்கான ஏற்பாடு பண்ணுறதெல்லாம் செய்கிறாங்க. இவர்களை வந்து நாம் வந்து கட்டுப்படுத்த வேண்டியது, இவர்களை வந்து இவர்கள் மீது குறிப்பாக நாம் வந்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ தொழிலாளி வர்க்கத்தை வந்து நம்ம நாளைக்கு நீங்கள் இந்த விஷயத்தை ஓட்டு போடுவது ஓட்டுன்றதை எந்த வகையிலையுமே அனுமதிக்க முடியாதுன்றதை நம்ம கிளியராக புரிஞ்சிக்க வேண்டியது அவசியமாக இருக்குங்க.
சார், இப்போ தேர்தல் களத்துல பாத்தீங்கன்னா தவெக செயலி மூலமா 1.5 கோடி வாக்காளர்களை நாங்க இணைச்சிட்டோம்னு சொல்றாங்க. திமுக வீடு தேடி போய் வாக்காளர்களை வந்து உறுப்பினர்களை சேர்க்கிறாங்க. அதுல வந்து 1 கோடி பேர் வந்து இணைஞ்சிட்டாங்க அப்படின்ற, ஏடிஎம்கேவும் எங்ககிட்டயும் 1 கோடி பேர் இருக்காங்க, இதெல்லாம் வந்து சொல்றாங்க. இப்போ இந்த எலெக்ஷன் இந்த பீகார்ல நடந்த மாதிரி இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பத்தி பேசினாலும் பெரிய அளவுல அதை பத்தியான பேச்சுகள் வந்து தமிழகத்துல அடிபடலையோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. நீங்க ஆனா இது ஒரு முக்கியமான பிரச்சனையாகவும் இருக்கு. ஆனா இதை பத்தி ஏன் பேசல? 1.5 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க, எனக்கு 1 கோடி இருக்காங்க, இதை பத்தி பேசுறாங்க. ஆனா இந்த புதிதாக இத்தனை பேர் வந்து இணைவாங்கன்ற அந்த கருத்து பெரிய அளவுல மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் அதிமுக எப்படி பேசும்? அதிமுக மோடி பிஜேபி கூட்டணி வச்சு கட்சி. ஏறக்குறைய வந்து அதிமுக அந்த சமூக அக்கறையெல்லாம் அவனுக்கு துளியும் கிடையாது. அது பிறக்கி திங்கிற கட்சி. அது பிறக்கி திங்கிறது மட்டும்தான் கொள்கை. அங்கே ஓட்டு வாங்கணும், பிறக்கி திங்கணும், இருக்கிற சொத்தை பாதுகாத்துக்கணும். அதுக்காக தான் பிஜேபியோட அவங்க கூட்டு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு சமூகத்தை பற்றி தமிழ்நாட்டை பற்றி அக்கறை இருந்தால் எப்படிங்க பிஜேபியோட கூட்டு வைப்பாங்க? அப்போ இது உண்மையிலேயே மக்கள் மீது இப்போ திமுக வந்து பேசுகிறாங்க, ஆனால் அது வாயளவில் பேசுகிறாங்க. அவங்க எந்த போராட்டமும் நடவடிக்கையும் எடுக்க போகிறது கிடையாது. விஜய் வந்து இப்போ அவர் எப்படிங்க, அவருக்கு என்னங்க தெரியும்? அது கட்சியினே எப்படி அங்கீகரிக்கிறதுன்னு தெரியல. அரசியலை பற்றி அவருக்கு அவர் சைபருங்க. அவர் அரசியலுக்கு அவருக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அதை பற்றி வந்து ஒன்றுமே தெரியாது. ரெண்டாவது, எப்படி சினிமா இருந்துச்சா சினிமா மாதிரி அரசியலை பார்க்குறாங்களே ஒழிய அரசியல் வந்து வேறங்க. அப்போ இதை பற்றி யார் பேச முடியும்னா உண்மையிலேயே அரசியலை பற்றி கணிக்கின்றவங்க, உண்மையிலேயே வந்து தேர்தல் வாக்குலேருந்து வாக்கு வங்கி அரசியலிருந்து வெளியே இருக்கக்கூடிய நபர்கள் தான் இதை பற்றி பேச முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு தான் இதை பற்றியான ஆதாயம் இல்லை. தேர்தல் ஆதாயம்ன்றதும் வாக்கு வங்கி ஆதாயம்ன்றதும் கிடையாது அவங்களுக்கு. எங்களை போன்ற நபர்களுக்கு அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, இல்லாமல் இருக்குது. ஆதாயத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்த தேர்தலை பார்க்கல. மக்களோட உண்மையான பிரச்சனைகளுக்காக நம்ம நிற்கிறோம். மக்களோட பிரச்சனைகளை யாரெல்லாம் வந்து அதை வந்து திசை திருப்ப பார்க்குறாங்க. இன்றைக்கி வந்து எப்படி வந்து பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்கு என்னென்னமோ வித்தைகள்லாம் போட்டுக்கிட்டே வராங்க. அப்போ பல்வேறு முயற்சிகள் எடுக்கிற பிஜேபி அவன் வந்து இதையும் வந்து நீங்கள் தேர்தல் மூலமாக எப்படி வந்து தமிழ்நாட்டை கைப்பற்றுவது, இப்படி வந்து செயற்கையாக ஒரு 70 லட்சம் பேரை வந்து இறக்கி அவங்க மூலமாக கைப்பற்றலாமான்னு யோசிக்கிறாங்க. இது நடைமுறையில் இருக்குல்ல, மற்ற மாநிலங்கள் நம்ம பார்க்குறோம்ல. ஆகவே வந்து எங்கே வாக்குகளை நீக்குவது, எங்கே வாக்குகளை புதுசாக சேர்ப்பது அப்படின்றது பிஜேபியினுடைய அரசியல் நலனிலிருந்து தீர்மானிக்கப்படுது. இப்போ சேர்ப்பதும் பிரிப்பதும் ஒதுக்குவதும் அவன் நாடு கடத்துவதும் எல்லாமே எதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா பிஜேபியுடைய அரசியல் நடவடிக்கையிலிருந்து இருக்கு, அரசியல் நோக்கத்திலிருந்து இருக்குன்னு நம்ம பார்க்கணுங்க.
ஓகே சார், தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் குறித்தும் அதோடைய என்னென்ன விளைவுகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் என்கிட்ட சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.